Chennai வேளச்சேரியில் மின்சார ரயில்வே கோட்டத்தில் மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ரயில்வே ஊழியர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வேளச்சேரியில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் மகாத்மா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு வேளச்சேரி மின்சார தொடர் வண்டி பணிமனை சார்பில் உதவி கோட்ட மின் பொறியாளர் ராமச்சந்திரன் தலைமையில் ரயில்வே குடியிருப்பை தூய்மையாக வைத்துக் கொள்வது குறித்து வேளச்சேரி ரயில்வே குடியிருப்பு வாசிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பணிமனை ஊழியர்களுடன் உறுதிமொழி எடுத்து பின்னர் நடைப்பயணமாக சென்று ரயில்வே குடியிருப்பில் குடியிருப்பு வாசிகளுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இப்போ கொடுங்க, அப்படியே அப்படியே.
கீழே வாங்கம்மா. தண்ணி நிறுத்த போறாங்க. 12 மணில இருந்து சீக்கிரம் வாங்க.
நம்ம ஸ்வச்ச பக்வாடா கேட்கலாம்.
தூய்மை இந்தியா திட்டத்துக்காகம்மா.
நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
வீடு சுற்றி நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். தூய்மைக்காக. அம்மா,
அந்த மரங்கள் கொஞ்சம் ட்ரிம் பண்ணணும்ல.
கொடுக்குற மாதிரி கொஞ்சம் முன்னாடி வாங்க, போட்டோவில் வரணும். இங்கே பாருங்க.